ம். என் பேர் இந்திராங்க. நாங்கள் அயப்பாக்கத்துலேருந்து வந்துட்ருக்கோம்.
ம்.
யூடியூப்பில் நம்ம வித்யா மேமு அவங்கள பற்றி போட்டிருந்தாங்க.
ம்.
அது கவனிச்சிட்ட பிறகு எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு நாங்கள் என்ன செய்தோம், வந்தோங்க. வந்த பிறகு முன்னாடியே எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. மேமை பார்க்கும்போது என்னவோ ஒரு கூட பிறந்தவங்க ரிலேஷன் போல் எங்களுக்கு அவ்வளோ இதுவாக இருந்துச்சுங்க. வந்தோடனே அவங்க பழகுன விதம் அப்படி இருந்துச்சுங்க. பார்க்கும்போது நல்லா என்ன ஏதுன்னு அவங்க கண்டுபிடிச்சி, இப்படி செய்யணுமா, இந்த மாதிரி செய்யணும், இப்படி செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் ஃபேஸுக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஃபிக்ஸடாகவே நான் உங்களுக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எந்த ஒரு வலியும் கிடையாம ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து இப்படி தான் வந்து பேசிட்டு சொல்லிட்டு என் கூடலாம் பகிர்ந்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. மேமுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கேயும் வெளியே போனால் கிடைக்காது, இங்கே இவ்வளோ நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நாலு பேருக்கு நல்லா தெரியணுங்க.
தேங்க்யூமா. அது உங்களால கண்டிப்பா தெரியும். நீங்க போய் சொன்னீங்கனாலே கண்டிப்பா தெரியும் இந்திரம்மா.
ஓகே.
சரிங்களா? Thank you.